என்றும் வாழும் பரலோக பிதாவே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். இந்த நாளை எங்களுக்கு கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த நாளிலே தொழுநோயாளி ஒருவரை நீர் குணமாக்கியதை நாங்கள் வாசிக்கின்றோம். நோயிற்றிருக்கின்ற ஒவ்வொருவரையும் குணப்படுத்த வல்லவர் நீர். இதோ நாங்கள் மனதளவிலே, எண்ணங்கள் அளவிலே, சிந்தனைகள் அளவிலே பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்திலே எங்களையும் குணப்படுத்த உம்மிடம் வேண்டுகின்றோம். நாங்கள் நல்லவற்றை சிந்திக்கவும், நல்லவற்றை எண்ணவும், நல்ல வார்த்தைகளை பேசவும், நாவை நல்லதற்கு பயன்படுத்த வேண்டிய அருளையும் ஆற்றலையும் இந்த நாளில் உம்மிடம் கேட்கின்றோம். எங்கள் உள்ளம் சுத்தமாக இருக்கவும், எங்கள் கரங்கள் கொடுப்பதற்கு கைகளை விரித்து நிற்கவும், அரவணைப்பதற்கும் அன்பு செலுத்துவதற்கும் எங்கள் இதயம் திறந்திருக்கவும், முகத்தில் முகமலர்ச்சியோடு நாங்கள் மற்றவர்களை மதித்தும் வரவேற்றும் வாழவும் வேண்டிய அருளையும் ஆற்றலையும் இந்த நேரத்தில் கேட்டு உம்மிடம் மன்றாடுகின்றோம். இவைகளை எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென். அன்புக்குரியவர்களே, தொழுநோய் இன்றைய காலகட்டத்திலே ஒரு தொழுநோயை சீக்கிரமாக கண்டுபிடித்து விட்டால் குணப்படுத்தலாம் என்று மருத்துவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆனால் அன்றைய காலகட்டத்திலே தொழுநோய் என்பது ஒரு தொற்று நோயாக பார்க்கப்பட்டது. குணப்படுத்த முடியாத ஒரு நோய் ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு பரவும் என்ற ஒரு எண்ணம். ஆகவே தொழுநோய் வந்தவர்களை என்ன செய்வார்கள் என்றால், அவருடைய இல்லத்திலிருந்து வெளியே விரட்டி விடுவார்கள். தொழுநோயாளிகள் வாழ்வதற்கான ஒரு பகுதி இருக்கும். அந்த பகுதிக்குள் யாரும் செல்ல மாட்டார்கள். ஒருவேளை அவர்கள் வெளியே பாதையில் நடந்து வந்தால் மற்ற மக்கள் போகின்ற பாதையில் செல்லாமல் முகத்தை மூடிக்கொண்டு செல்ல வேண்டும். சமூகத்தோடோ அல்லது குடும்பத்தோடோ எந்த ஒரு தொடர்பும் அவர்களுக்கு இருக்கக்கூடாது என்பது போன்ற பல சட்டங்கள் இயற்றப்பட்டு இந்த மனிதர்கள் ஒடுக்கப்பட்டு கொண்டிருந்த ஒரு சூழல். அப்படிப்பட்ட நிலையிலே ஒரு தொழுநோயாளர் இயேசுவினுடைய வருகையை, இயேசுவை பற்றி அறிந்து, இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு இயேசுவை நெருங்கி இயேசுவினுடைய காலில் விழுந்து குணப்படுத்துவதற்காக கேட்கின்றார். எப்படி கேட்கின்றார்? ஆண்டவரே, நீர் விரும்பினால் எனது நோயை நீர் உம்மால் நீக்க முடியும். நீர் விரும்பினால், எனக்கு விருப்பம் இருக்கிறது, நான் குணமடைய எனக்கு விருப்பம் இருக்கிறது, ஆனால் நீர் விரும்பினால் நிச்சயமாக நான் குணம் பெறுவேன் என்ற நம்பிக்கையிலே இயேசு முன்பாக சென்று நிற்கின்றான். இயேசு என்ன செய்கின்றார்? நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்று அவரை தொடுகின்றார். சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டவன், குடும்பத்தாரால் புறக்கணிக்கப்பட்டவன், அது மனைவியால் புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம், குழந்தைகளால் புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம், பெற்றோர்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இயேசு அந்த மனிதனை தன்னுடைய கரங்களால் தொடுகின்றார்.
அன்புக்குரியவர்களே, இதுதான் அன்பு, இதுதான் பரிவு, இதுதான் இயேசு நம் ஒவ்வொருடம் விரும்புவது. துன்புற்றிருக்கின்ற மனிதர்களோடு நாம் ஒன்றித்திருக்க வேண்டுமே ஒழிய அவர்களை விட்டு விலகி நின்று கொண்டிருக்கக்கூடாது. ஒரு முதல் பார்வையில் பார்க்கின்ற பொழுது அந்த மனிதனுடைய நம்பிக்கை, இரண்டாவது அவன் ஆண்டவரே உமக்கு சித்தம் இருந்தால் நிகழட்டும் என்று ஆண்டவருடைய சித்தத்திற்கு விடுகின்றான். மூன்றாவது இயேசு தன்னுடைய கரத்தை அந்த நோயாளியின் மீது வைப்பது, அங்கே அவன் குணம் அடைகின்றான். அன்புக்குரியவர்களே, இத்தகைய நம்பிக்கை நம்முடைய வாழ்வில் தேவைப்படுகின்றது. நாம் பல நேரங்களில் ஆலயத்திற்கு செல்லுகின்றோம், ஜெபிக்கின்றோம். கடவுளுடைய அந்த அருள் நமக்கு உடனடியாக கிடைக்கவில்லை என்றால் அவநம்பிக்கைக்கு ஆட்படுகின்றோம். அல்லது நான் கேட்பேன், நான் கேட்பது எனக்கு நீ கொடுத்தான் ஆக வேண்டும் என்று நம்முடைய திருவுளம் நிறைவேறுவதற்காக போய் நிற்கின்றோம். ஆனால் அந்த மனிதன் நம்பிக்கை கொண்டு ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்று சொல்லுகின்றான். இந்த வார்த்தையை நாம் ஜெபிக்கின்ற பொழுது பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஜெபம் என்பது உள்ளிருந்து புறப்படுகின்ற ஒன்று, அன்பினால் புறப்படுகின்ற ஒன்று. ஆனால் அதே நேரத்திலே நான் விரும்புவது நடக்க வேண்டும் என்பதல்ல, இறைவன் விரும்புவது என்னுடைய வாழ்வில் நடக்க வேண்டும் என்பதே. இறைவன் எவருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டார், எவரும் அழிந்து போக வேண்டும் என்று நினைக்க மாட்டார், எவரும் துன்புற வேண்டும் என்று நினைக்க மாட்டார். மாறாக இறைவன் நம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அன்போடு இருக்க வேண்டும், அமைதியோடு இருக்க வேண்டும், சமாதானத்தோடு இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற அந்த இறைவன் கரத்தை நாம் தொடுவதற்கு முற்படுவோம். நாம் அந்த ஆண்டவரிடத்தில் கேட்போம், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை தொடும், உமக்கு சித்தமானால் என்னுடைய உள்ளத்தை மாற்றி அமைத்தருளும், உமக்கு சித்தமானால் என்னுடைய இதயத்தை புதுப்பித்தருளும் என்று ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். நிச்சயமாக இறைவன் உங்களை தொட்டு உங்களுக்கு ஆறுதலையும் அமைதியும் அளிப்பாராக. ஆமேன்.